முதலாவது நிகழ்வு என்னவென்று சொன்னால், அம்மாப்பட்டினம்ங்கிற முஸ்லீம்கள் வாழுகிற ஒரு ஊரில் ஏராளமான வீடுகளை நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் இடித்து தகர்த்திருக்கிறார்கள். பள்ளிவாசலை இடித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த வீடுகள் கட்டப்பட்டிருக்கிற இடம் நீர்நிலை, அதாவது குளமாக இருந்தது. நீர்நிலைகளில் கட்டடம் கட்டக்கூடாது என்று சட்டத்தில் விதிகள் தெளிவாக இருக்கிற காரணத்தினால் அந்த குளத்தில் கட்டப்பட்ட வீட்டை வந்து இடிக்கணும் என்று ஒருத்தர் வழக்கு போட, அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிபதிகள் என்ன செய்கிறாங்கன்னா அதை இடிச்சிருங்க என்று உத்தரவு போடுறாங்க. நீதிமன்றம் உத்தரவு போட்டால் அரசாங்கம் செயல்படுத்தணுங்கிற வகையில் அவங்க என்ன செய்ய பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தந்திரமான முறையில் அவங்கள ஏமாற்றி கடைசியாக இடித்து தகர்த்துட்டாங்க. இப்போ இதில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய இதே மாதிரி வந்து விழுப்புரத்தில் ஒரு பிரதான சாலையில் இருந்த ஒரு 40 வீடுகளையும் இடித்து தகர்த்திருக்கிறார்கள். அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. எல்லாம் எதுக்குன்னு கேட்டால் நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு. ஏன்னு கேட்டால் சில இடங்களில் வந்து அதாவது வீடுகள் கட்டக்கூடாது, ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் இதுகள்லாம் நீர் போக்குவரத்துக்காக வேண்டி உள்ளது, அதில் வீடுகளை கட்டிட்டோம்னு சொன்னால் நீர்நிலை வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தூர நோக்கத்தோட இப்படி ஒரு சட்டம் வந்து இருக்கிறது உண்மைதான். இந்த சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கிறதா இருந்தால் நீதிபதிகள் வந்து சட்டத்தில் பேப்பரை படிக்கிறாங்களே தவிர அதை உணர்வுபூர்வமாக அணுக தெரியலை. ஏன்னு கேட்டால் இது வந்து முந்தா நாள் ஆக்கிரமித்து இன்னைக்கு போய் இடிக்கலை. இடித்தல் என் அப்புறப்படுத்தல் என்பது முந்தா நாள் குடிசை போட்டான் உடனே போய் அப்புறப்படுத்துங்கன்னா அது ஒரு ஆக்கிரமிப்பு நல்லா தெரிகிறது. இங்கே இடிக்க உத்தரவு போட்ட இடம் வந்து 50 வருஷமாக அங்கே அந்த மக்கள் இப்போ குடியிருக்கிறாங்க, 25 வருஷமாக குடியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடமாக இருக்கும் பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நீதிபதிகள் சும்மா சட்ட வாசகத்தை மட்டும் பார்ப்பது வந்து அதிசயமாக இருக்கிறது. சட்டத்தை படிக்கிறாங்க, சட்ட வாசகம்தான், நீர்நிலை இருக்கக்கூடாது, நீர்நிலை இருக்கக்கூடாது. சரி, நீர்நிலையில் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல 50 வருஷமாக எப்படி இருந்தான் அவன்? 50 வருஷமாக இருக்கிறான்னு சொன்னால் அதில் அதுக்கு ரோடு போட்டு கொடுத்தவன் யார்? அந்த வீடுகளுக்கு மின் இணைப்பு கொடுத்தவன் யார்? அரசாங்கம் தானே மின் இணைப்பு கொடுத்துருக்குற. உள்ளாட்சியில் இந்த பில்டிங் கட்டுவதற்கு ஒரு அப்ரூவல், பிளான் அப்ரூவல் பண்ணுற, அங்கே வசிக்கிறவனுக்கு ரேஷன் கார்டு கொடுக்குற, அங்கே இருக்கிறவன்ட்ட வரி வசூலிக்கிற, அப்புறம் இலவச உதவிகளை 2000 ரூபா பணம், 1000 ரூபா பணம் அந்த முகவரியில் போய் கொடுக்குற, வாக்காளர்கிட்ட அந்த அட்ரஸில் கொடுக்குற, ஆதார் அட்டையும் கொடுக்குற, ரேஷன் கார்டும் கொடுக்குற, எல்லாம் அந்த அட்ரஸ் நீ அக்செப்ட் பண்ணுற. அரசாங்கத்தில் அதை ஆக்கிரமித்து இருக்கிறாங்கும் போது அந்த ஆக்கிரமித்த விஷயம் வந்து நீதிமன்றத்துக்கு தான் தெரியுமா, இவனுக்குலாம் தெரியாதா?
மின்சார வாரியத்துக்கு தெரியாதா? இந்த ஆதார் அட்டை கொடுக்குறான் அவனுக்கு தெரியாதா? அப்போது ஆதார் அட்டை கொடுக்கும் பொழுது என்ன செய்யணும்? இது ஆக்கிரமிச்ச இடம் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் பல லட்சங்களை போட்டு அவன் வீடு கட்டியிருக்க மாட்டானே. அப்போ சரி நமக்கு இது உறுதி கிடையாது, கைப்பற்றிடுவாங்க என்று சொல்லி அவன் கஷ்டப்பட்டு சேமித்த காசை மிச்சப்படுத்திட்டு போயிருப்பானே. அதே மாதிரி இலவச காப்பீடு கொடுக்குறீங்க, அந்த அட்ரஸை போட்டு இன்சூரன்ஸ் வாங்குறான். வெள்ளம் புயலில் சேதம் வந்துருச்சுன்னா அதுக்கு இழப்பீடு கொடுக்குறீங்க. அங்கே வந்து கடைகள் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க, அதில் வணிக வரி வாங்கிக்கிறீங்க. இப்படி எல்லா துறைகளும் 50 வருஷமாக அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இது நடந்திருக்குன்னு சொல்லும் பொழுது அப்போ நீதிமன்றம் என்ன பார்க்கணும்னா, சட்டத்தை வந்து அவங்க மீறின மாதிரி அரசாங்கம் மீறி இருக்குது. இவன் சட்டத்தை மீறினாங்கிற குற்றம் சுமத்துறீங்க, அவனா மீறினானா அரசாங்க ஒத்துழைப்பு இருக்க போய் மீறினானா? மின்சாரம் கேட்கும் போதே இந்த மாதிரி இடங்களுக்கு மின்சாரம் நாங்கள் தரமாட்டோம்னு அவன் சொல்லணுமா இல்லையா? சட்டத்தில் இருக்குல்லது, அவன் கொடுக்குறான். வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் போது நீ இருக்கிறது ஆக்கிரமிக்கிற இடம், அந்த அட்ரஸை போட்டு உனக்கு தரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? ரேஷன் கடை தரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? வீடு கட்ட அப்ரூவல் கேட்டான்னா அப்ரூவல் பண்ண முடியாது என்று சொல்ல வேண்டியதானே? அப்போ அவன் அங்கே இருக்கிறதுக்கு அவனை அந்த குடிமகனாக கருதாமல் நீங்கள் ட்ரீட் பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவுக்கு அவன் பல லட்சங்களை போட்டு பல கோடிகளை போட்டு அங்கே கட்டடத்தை கட்டியிருக்கிறான். எதனால் கட்டுறான்? இது நீர்நிலையாக இருந்தாலும் அரசு துறைகள்லாம் ஒத்துழைக்கிறதுனால இது ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு கட்டுறான். எதனால் கட்டுறான்? நீர்நிலைன்னு சொல்கிறீங்க, நீர்நிலை தான். அதில் கட்டக்கூடாதுன்னா அண்ணன் அடுத்த நாளே வந்து அவங்க கைப்பற்றிருப்பாங்களே, அடுத்த நாளே வந்து அதை வந்து தடுத்திருப்பாங்களே. தடுக்கலை மட்டும் இல்லாமல் எல்லா விதமான உதவியும் அரசாங்கம் செய்யுத. அப்போ இந்த மாதிரி வந்து சட்ட மீறல் ரெண்டு தரப்புலையும் நடந்திருக்கும் பொழுது நீதிமன்றம் அதை கவனிக்கவே மாட்டேங்குது. இவன் எப்படி சட்டத்தை மீறினான்? அப்போ இவன் எப்படி மீறினான்? இப்போ மின்சார வாரியம் எப்படி மீறினா? ரேஷன் கார்டு கொடுத்தவன் எப்படி மீறினா? வாக்காளர் அட்டை கொடுத்தவன் எப்படி மீறினா? ஆதார் அட்டை கொடுத்தவன் எப்படி மீறினா? அதே மாதிரி இலவச பொங்கல் பரிசு அது இதுன்னு எல்லாத்தையும் அந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களே. அப்போ எல்லாமே அரசாங்கத்தினுடைய முழு ஒத்துழைப்போடு நடக்குது என்று சொன்னால் அனைவருமே அந்த சட்டத்தை மீறி இருக்கிறார்களா இல்லையா? அனைவரும் மீறி இருக்கிறார்கள்ங்கிறத கருத்தில் கொண்டு இவன் மேலே மட்டும் குற்றம் கிடையாது, இவன் ஏன் இவ்வளவு செலவு செஞ்சான் என்று கேட்டால், எதுக்கு இந்த இடத்துல குடியிருக்கிறான் என்று கேட்டால், குடியிருக்கிற இடத்தை இப்படி அடுத்த ஆளுக்கு விற்கிறான் என்று கேட்டால், விற்கும் பொழுது அடுத்தவன் ஏன் வாங்குறான் என்று கேட்டால் அதுக்கு என்ன காரணம்? ஒன்றும் ஆகாதுங்கிற காரணம். ஒன்றும் ஆகாதுன்னு எப்படி அவனுக்கு என்ன வந்துச்சு? அதை அரசாங்கம் உண்டாக்குனுச்சு. அரசாங்கம் இந்த மாதிரி வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து அது வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, நாங்கள் தான் கரண்ட்லாம் தர்றோமே அப்படிங்கிற தண்ணி கொடுக்குறீங்க, தண்ணி வரி வாங்குறீங்க, வீட்டு வரியை வாங்குறீங்க, எல்லாமே இருக்கிறது. அப்போ அனைத்தையும் வாங்கி கொண்டு என்ன பதிவு செய்ய மாட்டீங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போது மட்டும்தான் அவன் ஒருத்தன் தான் அதில் வந்து கரெக்டாக இருப்பான், பட்டா போட்டு தரமாட்டானே தவிர பாக்கி உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுமே நீங்கள் பதிவு செஞ்சு பத்திரத்தை கொண்டா பட்டா கொண்டு வந்தால் தான் தருவேன்னு சொல்லி இருந்தால் அது குளத்தை வந்து வீடு ஆயிருக்குமா?
அப்போ கைவிட்டிருப்பாங்க, அந்த திட்டத்தை விட்டுருப்பாங்க. இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட தேவை இருந்திருக்காது. அப்போ நீதிமன்றம் வந்து சட்டத்தில் குளத்தில் கட்டக்கூடாதுன்னு இருக்குங்கிறத வந்து யார் மீறினா? அந்த குடியிருப்பாளர்கள் மட்டும்தான் மீறினாங்களா? அப்போ இவங்கெல்லாம் மீறலைங்கிறீங்களா? அப்போ இவ்வளோ பேர் மீறி இருக்காங்கும்போது ரெண்டு பக்கம் மீறல் நடந்திருக்கிறது. அவன் பக்கம் உள்ள தவறு 5% சொன்னால் 95% தவறு வந்து அரசுடைய துறைகள் மேலே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் அதையும் கவனத்தில் கொண்டு தீர்ப்பளிக்கணுமா இல்லையா? குளத்தில் கட்டிட்டான், குளத்தில் கட்டிட்டான், குளத்தில் கட்டிட்டான்னா எங்கே ஆகாயத்துன்னு குதிச்சா கட்டினா? உனக்கெல்லாம் தெரியாமையா கட்டினா? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அவன் கட்டியிருக்கிறாங்க பொழுது நீதிமன்றங்கள் உணர்வுபூர்வமாக அதை பார்க்கணும். வெறுமனே பேப்பரை வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாது. அவன் எவ்வளோ பணத்தை முதலீடு பண்ணியிருப்பான், அந்த வீடு கட்டுறதுக்கு எத்தனை லட்சங்கள், எத்தனை வருஷம் அவன் வந்து அதுக்கு வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பான். அத்தனை ஒரு செகண்டில் ஒரு உத்தரவில் காலி பண்ணிட்டு போகிறீங்களே, அதுக்கு யார் காரணமாக இருந்தால்? இவர்கள் அரசும் காரணமாக இருக்கிற இடங்களுக்கு இந்த உத்தரவு போடலாமா? என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? நீதிமன்றம் இந்த மாதிரி சட்டமீறல் செஞ்சுட்டாங்க, அதை அப்புறப்படுத்த தான் வேண்டும். ஆனால் அரசுடைய துறைகளுடைய சப்போர்ட் இருந்த காரணத்தினால் அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு மாற்று இடத்தை கொடுத்து ஒரு இழப்பீடும் கொடுத்த பிறகு இதை இடிக்க வேண்டும் அப்படி உத்தரவு போட்டிருந்தா தப்பு செஞ்ச எல்லாரையும் தண்டிச்சிங்கன்னு வரும். அவன் தப்புக்கு அவன் சின்ன அளவு தான் காரணம். வீடு கட்டினவன் வந்து சின்ன காரணம். ஏன் காரணம்? நீங்கள் கண்டுக்கிறாம விடுறீங்க, கட்டிக்கிட்டு இருக்கிறான். அரசாங்கம் கண்டுக்கிறான் பொறுத்து. எனக்கு சொந்தமான ஒரு இடத்த கூட நான் கண்டுக்கிறாம விட்டு 1000 பேர் குடிசை போட்டு தான் உட்காருவான். நான் 50 வருஷம் அவனை உட்கார வச்சுவிட்டு இப்போ போய் காலி பண்ணணும்னு அவன் என்ன செய்வான்? நீ ஏன் அப்போ தடுக்கலை? அப்போ நீதிமன்றங்கள் வந்து எல்லா துறைகளுடைய ஒத்துழைப்போடு இது நடந்திருக்கிறது. அதையும் கவனத்தில் கொண்டு இவன் எங்கே போவான்னு ஏன் கவனிக்கலை? நீங்கள் மனிதர்கள் தானே. நீதிபதி உனக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்குமா இல்லையா? இவன் இடிச்சு தள்ளினா அவன் எங்கே போவான்? இந்த நிலையை அவன் அடைவதற்கு இன்னும் எத்தனை வருஷம் பாடுபடணும்? அப்படின்னா அதில் அதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு மனிதாபிமானத்தோட கலந்து சும்மா பேப்பர் வாசகத்தை வச்சுட்டு தீர்ப்பளிக்காமல் எவனோ வழக்கு போட்டானவனோ இடிச்சு தள்ளுன்னு உங்களுக்கு உத்தரவு போடுற அதிகாரம் இருந்தால் மனிதாபிமானத்தை கழட்டி வச்சு பண்ணணுமா? அப்போ நீதிமன்றங்கள் இதை ஏன் கவனம், இந்த சட்டமீறலுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க? அப்போ ரெண்டு விதத்தில் உங்க செஞ்சுருக்கணும். ஒன்று, இந்த துறைகளுக்கெல்லாம் ஃபைனை போட்டு நீங்கள் உங்கள் பணத்தை போட்டு அவனுக்கு வந்து இழப்பீடு கொடுங்க, 10 லட்சத்து வீடு கட்டினா 10 லட்சத்தை கொடுங்க, எல்லா வாரியங்களும் எல்லா துறைகளும் கொடுக்க வேண்டும்னு பெனால்ட்டி போட்டு அவன்கிட்ட வாங்கி கொடு. மாற்று எடுத்து அரசாங்கம் கொடுன்னு சொல்லு, உன்னுடைய அரசு அதிகாரிகளுடைய இதில் தான் நடந்திருக்குன்னு சொல்லு. அப்படி இல்லாமல் சும்மா இடித்தள்ளுறேன் உத்தரவு போட்டோன்னு இடித்தள்ளுறீங்க. ஆனால் நீதிமன்றம் உத்தரவு போட்டால் இடிக்கத்தான் செய்வீங்க அதிகாரிகளுக்கு, அது ரைட் ஓகே. ஆனால் நீதிமன்றத்துக்கு ஏன் அந்த மனிதாபிமானம் இல்லை?
நீதிமன்றம் எதற்காக இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளலை? சும்மா வீடு வந்து திடீர்னு ஆகாயத்தில் முளைச்ச மாதிரி பேசுகிறீங்க. நேற்று வெறும் தரையாக இருந்து இன்றைக்கி வந்து வீடு முளைச்சிருச்சா? எத்தனை பல வருடங்களாக அது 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 முயற்சி எடுத்து அந்த வீடுகள்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அது மின் கம்ப தெருவிளக்கு வசதி செஞ்சு கொடுத்துருக்குறீங்க. அப்போ இதெல்லாமே வந்திருக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டால், இது குளமாக இருந்தாலும் அரச சட்டத்தில் நமக்கு அனுமதி இருக்கு போல இருக்குது, பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்கள் ஊட்ட போய் தானே உழவும் செஞ்சான். அப்போ அந்த நம்பிக்கை ஊட்டியவர்கள் மீது எந்த தண்டனையுமே இல்லையா? பனிஷ்மெண்ட் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான வேலையை நீதிமன்றங்கள் நிறைய இடத்துல செய்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பெரிய பெரிய சென்னையில் உள்ள பெரிய பெரிய கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும், தனியார் கல்லூரிகளும் தனியார் பல்கலைக்கழகங்களும் ஏரிகளில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. பல ஏக்கர் நிலங்களை ஏரிகளை ஆக்கிரமித்தான் கட்டப்பட்டிருக்குது. இது நீதிபதிகளுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு வழக்கு வராட்டா கூட நீ ஜூம் ஓட்ட வழக்கு போட்டு அதெல்லாம் அப்புறப்படுத்த சொல்லி உத்தரவு போடுவீங்களா? அதானே உங்களோட தர்ம நியாயத்தை சட்டத்தை அப்படி பேணக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா எத்தனை விஷயத்துக்கு வந்து ஜூம் ஓட்ட வழக்கு போடுறீங்கல்ல? இது ஏரிகள்னால பெரிய இந்த வெள்ளம் புயல்லாம் ஏற்படுற காரணமே அதுவாக தான் இருக்கிறது. நீர் வரத்தில் அடைச்சி விட்டாங்க, அதனால அனைத்தையும் வந்து அப்புறப்படுத்து. எத்தனை யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறீங்க சென்னையில், அதில் பெரும்பாலும் ஏரிகள். எத்தனை கல்லூரிகள் அரசியல்வாதிகளுடைய ஆதரவோடு அவங்க ஆக்கிரமித்து பட்டா போட்டு கட்டி நீங்கள் அரசாங்கத்தில் அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க, பல்கலைக்கழகம்னு அங்கீகரிச்சிருக்கிறீங்க. எதில் அங்கீகரிச்சிருக்கிறீங்க? கம்மாய, ஏரிய, குளத்தை. அப்போ இதுக்கு வழக்கு போட்ட பணம் வச்சிருந்தான்னா அவனுக்கு ஒரு நியாயம், மற்றவனுக்கு ஒரு நியாயமா? அப்போ வழக்கு போட்டால் தான் அதை கவனிக்கணும்னு இருந்தால் வழக்கு போடாமலும் நீங்கள் வந்து சாதாரண ஒரு விஜய் நடிகனுடைய விஷயத்துக்காக வேண்டி ஜூம் மூட்டை வழக்கு போட்டு எடுத்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி வந்து தன்னிச்சையாக தானாக முன் வந்து வழக்கு போடுதல்ன்ற ஒரு அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க பல சந்தர்ப்பங்களில். அது ஏன் இந்த ஏழைகளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இந்த பணக்காரர்களுக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க? அதனால இந்த விஷயத்தில் வந்து இடித்தது வந்து சட்டத்தின் வாசகப்படி உங்களுக்கு சரியாக இருக்கலாம். சட்ட நியாயம் ஒன்று இருக்குது, தர்ம நியாயம் ஒன்று இருக்குது, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நீங்கள்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் கடவுளுடைய பார்வையில் நீ செஞ்ச வேலை என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது. இப்படிலாம் நம்ம செய்கிறோமே, எத்தனை அந்த புள்ள குட்டியெல்லாம் வாழ்க்கையெல்லாம் என்ன வாவும், அது எப்படியே இருந்தவன் தெருவுக்கு வந்து நடுத்தருவுக்கு வந்துடுறானே, பல வருடங்களை வசதி படைத்தவனாக இருந்தவன் ஒரு உத்தரவுல வெளியே வந்துடுறானு அதெல்லாம் நினச்சி பார்த்தா தர்ம நியாயமா இது? அப்போ நீதிமன்றங்களே ஒன்றா வழக்கு போட்டால் இடித்தல்லுன்னு ஒரு உத்தரவு போட்டு போயிடுறீங்க. அப்போ இடித்தல் உங்களுக்கு கட்டடமாக உருவானுச்சப்ப அது எப்படி உருவானுச்சு? திடீர்னு உருவாகுமா? எத்தனை வருடங்கள் அதுக்கு எடுத்திருக்கேன்? அத்தனை வருடமாக நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது. எப்படிப்பட்ட நாட்டில் வாழ்கிறோன்னு பாருங்க. எதையுமே மனிதாபிமானம் கிடையாது, எதுக்குமே என்ன செய்யல, தூரநோக்கு கிடையாது. நியாயத்தை அப்படி நூல் பிடிச்ச மாதிரி காப்பாற்றணும்னு சொன்னால் நியாயத்தை எல்லாரும் அந்த குற்றவாளிகளுக்கு பூரா தண்டனையை கொடு. யார் அனுமதிச்சானோ, யார் அது பர்மிஷன் கொடுத்தானோ, பார்த்துக்கிட்டு இருந்தானோ அந்த அதிகாரிகளுக்கெல்லாம் கொடு.
அப்போ அவர்களெல்லாம் எல்லாரும் தப்பிக்க விட்டு இவன் மட்டும் இழிச்சவன், ஊருக்கு இழைச்சவன். இந்து மதத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு. அப்போ பிள்ளையார் கோயில் ஆண்டி மாதிரி நினைத்து கொண்டு என்ன செய்றீங்க, இதை செஞ்சுருக்கிறீங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உங்கள் சட்டப்படி உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஆனால் மனசாட்சி உள்ள யாராலும் ஏற்றுக்கிற முடியாது. நீங்கள் தானே இப்போ உங்கள் அரசாங்கம் தானே இப்போ அம்புட்டையும் செய்யுது. அப்போ அது ஒரு விஷயமாச்சு. அடுத்து என்னென்னு கேட்டால், இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னு கேட்டால், இது மாதிரி பல இடங்கள் நடக்குது. ஒவ்வொரு இடத்துக்காக புல்டோசர் கொண்டு போகிறீங்க, மக்கள் எதிர்க்கிறாங்க, தடியடி நடத்துகிறீங்க, அதை மீறி இடிக்கிறீங்க, மக்கள்கிட்ட வெறுப்புக்கு ஆளாவுறீங்க. இதில் இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு, குளம், ஏரி, கண்மாய், அந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு அடிக்கடி நடக்குதா இல்லையா நாட்டில்? இதெல்லாம் நாட்டில் நடக்கும்போது ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்? மூளை இருக்கணுமா இல்லையா? இது நடக்குது என்றால் எதனால் நடக்குது, இது இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு சிந்திக்கணுமா இல்லையா? நீ உன்னுடைய சட்டத்தில் ஓட்டை இருக்க போய் தான் நடக்குது இதெல்லாம். அப்போ சட்டத்தில் ஓட்டை இருக்கிறதுனா நடக்குதுன்னு சொன்னால், அரசாங்கத்தில் இந்த நீர்நிலைகள் எது எதெல்லாம் நீங்கள் வந்து கட்டக்கூடாதுன்னு வச்சுருக்கிறீங்களோ, எங்கெல்லாம் கட்டிடங்கள் கட்டக்கூடாது என்று உங்கள் சட்டத்தில் இருக்கிறதோ அது எல்லாத்துலேயும் சில செக்ஷன் நீங்கள் ஆட் பண்ணணும். அதாவது எப்படி ஆட் பண்ண வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதிரி நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டு இருந்தால் அது வந்து அரசின் மீதும் அது தவறு இருக்குமேயானால் மாற்று இடம் கொடுக்காமல் அதை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சட்டத்தை போடு. சட்டம் போட்டிங்கன்னா அதைத்தான் நீதிபதி தீர்ப்பளிக்க முடியும். நீதிபதிகள் சட்டத்தை உண்டாக்குற அதிகாரம் கிடையாது. இருக்கிற சட்டப்படி தான் தீர்ப்பளிப்பாங்க. நீங்கள் சட்டத்தை மாற்றினா அதன்படி தீர்ப்பு தன்னால் வரும். அப்போ நீதிபதி நீங்கள் என்ன செய்யணும், அரசாங்கத்தில் இந்த மாதிரி எதெல்லாம் ஆக்கிரமிக்க கூடாது என்று இருக்கிறதோ அதை ஆக்கிரமிப்பதற்கு அரசு துறை எந்த துறையாவது துணை நின்று இருக்குமேயானால், மின்சார வாரியம் துணை நின்றால், அதுவா குடிநீர் வடிகால் வாரியம் துணை நின்றால், கழிவு நீர் வாரியம் துணை நின்றால், அதுக்கு அனுமதி கொடுத்தால், பிளான் அப்ரூவல் பண்ணினால், இது மாதிரி நடந்ததுனால் இது ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால், அந்த மக்களுடைய கட்டடத்தை அப்புறப்படுத்துவதற்கு முன்னாடி அந்த கட்டடத்திற்கான இழப்பீடும் அரசு வழங்க வேண்டும், அந்த இடத்துக்கு மாற்று இடமும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு திருத்தத்தை போடுங்க. சட்டசபையில் உறுப்பினராக இருக்கிறார்கள், அதை பற்றி பேசுங்க. இது வந்து ஒரு அம்மா பட்டணத்துக்காக இருக்கக்கூடாது. இதே மாதிரி எத்தனை அப்பாவிகள் இதே மாதிரி உத்தரவு போட்டு இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவனுடைய வழி உங்களுக்கு விளங்காது. அவனுடைய சாபத்தை நம்பக்கூடிய நீங்கள் மக்களாக இருந்தீங்கன்னா, கடவுளே பார்த்துக்க நம்ம கையேந்தினான்னு சொன்னால் அதை யோசிக்கணும். நம்ம செய்கிறோமா, சரியாக தான் செய்கிறோமா? அவன் ஏன் அந்த கட்டடத்தை கட்டினான்? இதெல்லாம் குழுக்கு போய் தானே செஞ்சான், நீங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண போய் தானே செஞ்சான் அப்படிங்கிறத விளங்கி நீங்கள் தீர்ப்பளிக்காத வரைக்கும் அந்த மக்களுடைய சாபம் உங்களை தொடரும் என்று நான் உறுதியாக சொல்லி கொடுக்குறேன். அதனால் அரசாங்கத்தில் என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த பிரச்சனை அடிக்கடி வர்றதுனால இதில் வேண்டிய திருத்தத்தை செய்யுங்க. என்ன திருத்தம்? குளத்தில் ஆக்கிரமிச்சிருக்கானா, ஆக்கிரமித்து ஒரு 3 வருடத்திற்குள் அது கண்டறியப்பட்டால் அப்புறப்படுத்துங்க.
ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது. அப்போ 5 வருஷம் ஒருத்தன் இருக்கிறான்னா அரசு சப்போர்ட் இல்லாமல் இருக்க முடியாது. 5 வருஷமாக இருந்து பல காரியங்கள் அதில் செஞ்சிருக்கான் என்று சொன்னால் அரசு சப்போர்ட், அரசுடைய துறைகள் நேரடி சப்போர்ட் இல்லை, எல்லாம் அரசாங்க துறை தானே. அரசுடைய துறைகளுடைய லஞ்சமோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணமோ அரசியல் ஓட்டு பொறுக்குதலோ ஏதோ ஒரு காரணமாக இருந்திருக்குது. அப்படி இருந்திருக்குமேயானால் அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? அரசாங்கம் அதை எக்ஸப்ஷன் கொடு, விதிவிலக்கு போடுங்க. அப்போ 5 வருஷத்துக்கு மேலே கட்டப்பட்டதை அப்புறப்படுத்தக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், இந்த குளத்தை ஆக்கிரமிச்சிட்டான்னு சொல்றீங்கள, அந்த காலத்தில் சட்டத்தை போட்டாங்க, சரியா? குளம் பயன்பாட்டில் இருக்கிற காலம்னு ஒன்று இருக்கிறது. இப்போ எவன குளத்தில் போய் குளிக்கிறானா? இன்றைக்கு வந்து குளம் தேவையா? சில குளங்கள் வந்து 50 வருஷமாக மூடப்பட்டதுனால குளம் இல்லாமல் நாங்கள் தவிக்கிறோம்னு கம்ப்ளைண்ட் பண்ண எத்தனை பேர்? அதனால் என்ன, ஒன்றும் குளம் யூஸ் இல்லாமல் இருக்கிறது. சாக்கடை தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. வீட்டில் அவன் போரை போட்டுக்கிட்டு டேங்கில் தண்ணி ஏற்றி வீட்டில் குடிக்கிறான், வீட்டில் பாத்ரூம் வசதி ஏற்பாடு செஞ்சுக்கிறான். அவனை குளிப்பதற்கோ மற்ற விஷயங்களுக்கோ குளம் தேவையில்லை அப்படின்ட்டு ஒரு காலத்தில் வாழும்போது இந்த குளத்துக்கு ஏன் அந்த சட்டத்தை போடுறீங்க? தேவையற்ற குளமாக இருந்தால் பிரச்சனை இல்லைன்றாது கொண்டு வாங்க. பயன்பாட்டில் இருக்கிற குளத்தை தானுங்க செய்யக்கூடாது. 50 வருஷமாக ஆக்கிரமிச்சிருக்காங்கிறீங்க. 50 வருஷமாக அதில் குளமாக இருக்கிற வீடாக இருக்கிறதுனால 50 வருஷம் யார் பாதிக்கப்பட்டா? யாரும் பாதிக்கப்படலை. இன்னைக்கு குளத்தில் எவன் யூஸ் பண்ணுறான்? குளம் இருக்கிற ஊர்களில் போய் பாருங்கள், குளத்தில் ஒரு 0.5% பேர் கூட என்ன செய்ய மாட்டாங்க, அந்த ஊர் மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க. குளம்ங்கிறது ஒரு விஷயத்துக்கு உதவும். நிலத்தடி நீரை வந்து அதை வந்து ஒரு அதிகப்படுத்துவதற்கு அந்த தண்ணீர் தேக்கி வைப்பது யூஸ் ஆகும். அந்த ஒரு நன்மை இருக்கிறதே தவிர பயன்பாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கிடையாது. நிலத்தடி நீர் தேவையில்லாத காலத்தில் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் ராமநாதபுரம் தொண்டிலையெல்லாம் வந்து நிலத்தடி நீரை சார்ந்த நாங்கள் இருந்தோம், ஒன்றுமே கிடைக்காது. இப்போ என்ன செஞ்சான், திருச்சியிலேருந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்து வீட்டுக்கு காவேரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னது நிலத்தடி நீர் இடத்துக்கு எல்லாம் வந்து வளமான பகுதிகள் வீராணத்திலேருந்து சென்னைக்கு நீரை கொண்டு வரலையா நீங்கள்? இப்படி பல இடங்கள்லேருந்து தண்ணீரை கொண்டு வந்து வசிக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கும் பொழுது அப்போ இது காலம் மாறிக்கிட்டு இருக்கிறது. அந்த கற்கால சட்டங்களே வச்சுக்கிட்டு இருக்க தேவையில்லை. இந்த ஏரிகள்லாம் ஆக்கிரமிப்புன்னு தெரியுதுல்ல, அதை சட்டப்படி ஆக்கி அது ரேட்டை போட்டு காசை வாங்கிட்டு விற்றுட்டு போங்க முறைப்படி, எந்த பிரச்சனையும் வராது தானே. அப்போ நீதிமன்றங்கள் ஒரு பக்கம் தப்பு செய்கிறாங்கன்னு கேட்டால் அரசாங்கங்கள் அந்த அப்படியே பழையபடி ஒரு சட்டம் போட்டு அதான் அடே அந்த சட்டம் அன்னைக்கு போட்டால் அன்றைக்கி தேவையில்லாமல் இருக்குது, அதை மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும், திருத்த வேண்டியிருக்கும், அதெல்லாம் கவனிக்கணுமா இல்லையா? அப்படி உங்களோட ஆதாயம் சம்பந்தமான பல விஷயங்களை திருத்தி இருக்கிறீங்கல்ல, மக்களுக்கு ஆதாயமான விஷயத்துல ஏன் கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து இது சரியான தீர்ப்பு அல்ல. நீதிமன்றம் அளித்தது சட்டப்படி சரியானதாக இருக்கலாம், தர்ம நியாயப்படி இது சரியானது கிடையாது. அந்த குளத்தில் வீடு கட்டின யாரும் முழு குற்றவாளி கிடையாது. அவனுக்கு 5% கூட வந்துட்டு அந்த குற்றம் வராது. 95% குற்றவாளி யாருன்னு கேட்டால் அரசாங்கம் தான். அப்போ அரசாங்கம் இதை பண்ணிவிட்டு என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஒரு வேடிக்கை காட்டுறீங்க என்பது ஒரு தகவலுக்கு பதிவு செய்கிறேன். இது ஒரு அம்மா பட்டினத்துக்காக மட்டும் நம்ம சொல்ல விஷயம் இல்லை. இதே மாதிரி பல பகுதிகள். அது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் அரசாங்கத்து நடவடிக்கையில் கூட விழுப்புரத்தில் இடித்தவங்களுக்கு வந்து மாற்று இடத்துக்கு உத்தரவு போட்டாங்க, ஒன்றும் பிரித்து கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவன் முஸ்லீம் இல்லை. அம்மாபட்டினத்தில் இடிச்சு விட்டாங்க, அது மாற்று இடம் தர்றேன்னு ஒன்றும் சொல்ல காணாம். முஸ்லீம் உங்கள் ஒரு கண்ணில் வெண்ணு, ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கக்கூடிய அரசாங்கத்தையும் பார்க்கத்தானே வேண்டியிருக்குது. இதே அரசாங்கம் வந்து வேறு பகுதி கூவம் பகுதியில் உள்ளதுன்னா அப்புறப்படுத்தினா அவனுக்கு வீட்டு குடிசை மாற்று வாரியத்தில் கொண்டு போய் வீட்டை கொடுக்குறீங்க. முஸ்லீமுடைய ஊர்களில் போய் இடிச்சிங்கன்னு சொன்னால் அவனுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ அதையும் பார்க்குற மாதிரி இல்லை. இது மாதிரி இடிக்கப்பட்ட எல்லாருக்கும் நீ ஒரே மாதிரி நடக்கிறீங்களா? இல்லை. அதாவது முஸ்லீம்டாக்கு மட்டும் தனியாக பிரிச்சுருவாங்க, இடிக்கிறதுக்கு மட்டும்தான் உனக்கு, மாற்றுலாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்குறோம்.